Hello friends, welcome back to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற college Bannari Amman Institute of Technology. இந்த காலேஜ் வந்து கோயம்புத்தூர்லேயே one of the top college கூட சொல்லலாங்க. இந்த காலேஜில் என்னென்ன கோர்ஸ் ஆஃபர் பண்ணுறாங்க அண்ட் அந்த கோர்ஸோட டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீக்கான கட் ஆஃப் டீட்டெயில்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Bannari Amman Institute of Technology இந்த காலேஜோட கோட் என்னன்னு பார்த்தீங்கன்னா டூ செவன் ஜீரோ டூ வருதுங்க. அண்ட் இந்த காலேஜில் கிட்டத்தட்ட நைன்டீன் கோர்சஸ் ஆஃபர் பண்ணுறாங்க. அது என்னென்ன கோர்சஸ், அந்த கோர்ஸ்க்கான கட் ஆஃப் தாங்க பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா A D artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty four point five cut off வருதுங்க. பிசிக்கு ஒன் செவன்ட்டி எயிட் வருது. பிசிஎம்க்கு ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி செவன் வருது. எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் வருதுங்க. எஸ்சிக்கு one forty three cut off வருது. எஸ்சிஏக்கு one fifty one point five வருது. எஸ்டிக்கு hundred and eighteen cut off வருதுங்க. நெக்ஸ்ட் ஏஜி அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வருது. பிசிக்கு one forty six point five வருது. பிசிஎம்க்கு one twenty seven point five வருதுங்க. எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீ வருது. எஸ்சிஏக்கு ஒன் தேர்ட்டி பாயிண்ட் ஃபைவ் வருதுங்க. எஸ்டிக்கு நைன்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் வருது. Next A L artificial intelligence and data science. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty one cut off வருது. பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் வருதுங்க. பிசிஎம்க்கு one seventy one point five வருது. எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி வருது. எஸ்சிக்கு one thirty four point five வருதுங்க. எஸ்சிஏக்கு ஹண்ட்ரட் அண்ட் லெவன் வருது. எஸ்டிக்கு ஹண்ட்ரட் அண்ட் ஃபோர்டீன் வருதுங்க cut off. Next B M biomedical engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் வருது. பிசிக்கு one fifty four point five வருது. எம்பிசிக்கு one forty nine point five வருதுங்க. பிசிஎம்க்கு one forty nine cut off வருதுங்க. நெக்ஸ்ட் பிடி பயோடெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty seven point five வருது. பிசிக்கு one fifty five point five வருதுங்க. பிசிஎம்க்கு ஒன் ஃபிஃப்டி நைன் வருது. எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி செவன் வருதுங்க. Next C B computer science and business system. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty one point five வருது. பிசிக்கு one seventy four point five வருது. பிசிஎம்க்கு one sixty nine point five வருது. எம்பிசிக்கு one seventy four point five வருது. எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் வருதுங்க. எஸ்சிஏக்கு one twenty one point five வருது. எஸ்டிக்கு நைன்ட்டி ஒன் கட் ஆஃப் வருதுங்க. Next C D computer science and design. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy six point five வருதுங்க. பிசிக்கு one seventy three point five வருது. பிசிஎம்க்கு one sixty four cut off வருதுங்க. எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் வருது. எஸ்சிக்கு one thirty three point five வருதுங்க. எஸ்சிஏக்கு one twenty five point five வருதுங்க cut off. Next C E civil engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் வருது. பிசிக்கு one forty nine cut off வருது. பிசிஎம்க்கு ஒன் ஃபிஃப்டி ஃபோர் வருது. எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி எயிட் வருதுங்க. எஸ்சிக்கு எயிட்டி ஃபைவ் கட் ஆஃப் வருது. Next C S computer science and engineering. இந்த கோர்ஸுக்கு ஓசிக்கு one eighty nine cut off வருது. பிசிக்கு one eighty four point five வருதுங்க. எம்பிசிக்கு ஒன் எயிட்டி ஒன் வருது. பிசிஎம்க்கு ஒன் செவன்ட்டி கட் ஆஃப் வருது. எஸ்சிக்கு one forty four point five வருதுங்க. எஸ்சிஏக்கு one fifty two point five வருது. எஸ்டிக்கு one nought four cut off வருதுங்க. நெக்ஸ்ட் சிடி கம்ப்யூட்டர் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy eight point five வருதுங்க. பிசிக்கு ஒன் செவன்ட்டி த்ரீ வருது. பிசிஎம்க்கு one sixty five point five வருது. எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் வருதுங்க. எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் வருது. எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா one thirty seven point five வருதுங்க.
Next E C electronics and communication engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் எயிட்டி த்ரீ வருது, பிசிக்கு one seventy seven cut off வருது, பிசிஎம்க்கு one seventy one point five வருதுங்க, எம்பிசிக்கு one seventy three point five வருது, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி எயிட் வருதுங்க, எஸ்சிஏக்கு பார்த்தீங்கன்னா one twenty eight point five வருதுங்க cut off. Next E E electrical and electronics engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் செவன்ட்டி சிக்ஸ் வருது, பிசிக்கு ஒன் செவன்ட்டி த்ரீ வருது, பிசிஎம்க்கு ஒன் சிக்ஸ்டி நைன் வருதுங்க, எம்பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ் வருது, எஸ்சிக்கு one twenty seven point five வருதுங்க, எஸ்சிஏக்கு one thirty four cut off வருதுங்க. Next E I electronics and instrumentation engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy two point five வருது, பிசிக்கு one sixty seven cut off வருதுங்க, பிசிஎம்க்கு one sixty six point five வருது, எம்பிசிக்கு one fifty nine point five வருதுங்க, எஸ்சிக்கு one twenty eight point five வருதுங்க, எஸ்சிஏக்கு one nought seven point five வருதுங்க. நெக்ஸ்ட் எஃப்டி ஃபுட் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் சிக்ஸ்டி ஃபைவ் வருது, பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருது, பிசிஎம்க்கு one twenty three point five வருதுங்க, எம்பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி ஃபோர் வருதுங்க cut off. Next F T fashion technology. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் ஃபார்ட்டி செவன் வருது, பிசிக்கு ஒன் ஃபார்ட்டி த்ரீ வருதுங்க, பிசிஎம்க்கு ஒன் டுவெண்ட்டி செவன் வருது, எம்பிசிக்கு one thirty one point five வருதுங்க. நெக்ஸ்ட் ஐடி இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one eighty four point five வருது, பிசிக்கு one seventy nine point five வருது, பிசிஎம்க்கு ஒன் சிக்ஸ்டி நைன் வருது, எம்பிசிக்கு ஒன் செவன்ட்டி ஃபைவ் வருதுங்க, எஸ்சிக்கு ஒன் தேர்ட்டி த்ரீ வருது, எஸ்சிஏக்கு one thirty six point five வருது, எஸ்டிக்கு one nought four point five வருதுங்க. நெக்ஸ்ட் எம்இ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one sixty five point five வருது, பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி நைன் வருதுங்க, பிசிஎம்க்கு one sixty one point five வருது, எம்பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி த்ரீ வருது, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி வருதுங்க, எஸ்சிஏக்கு one twenty nine point five வருதுங்க. நெக்ஸ்ட் எம்இசட் மெக்கட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங். இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு ஒன் சிக்ஸ்டி செவன் வருது, பிசிக்கு ஒன் சிக்ஸ்டி வருதுங்க, பிசிஎம்க்கு one fifty eight point five வருது, எம்பிசிக்கு ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் வருது, எஸ்சிக்கு ஒன் டுவெண்ட்டி வருது, எஸ்சிஏக்கு hundred and fifteen cut off வருதுங்க. Next S E information science and engineering. இந்த கோர்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஓசிக்கு one seventy four point five வருது, பிசிக்கு one seventy one point five வருது, எம்பிசிக்கு one sixty three point five வருது, எஸ்சிக்கு ஹண்ட்ரட் அண்ட் சிக்ஸ்டீன் வருதுங்க, எஸ்சிஏக்கு one nought six point five வருதுங்க.
ஸோ ஃபர்தரான டீட்டெயில்ஸ் உங்களுக்கு இந்த காலேஜ் ரிலேட்டடாக வேணும்னாலோ அல்லது course details, fees details, admission help line இதில் எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாங்க. இந்த சர்வீஸ் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக தான் பண்ணிட்டு வராங்க. Thanks for வாட்சிங்.